Batticaloa களுவாஞ்சிகுடி ஆதார வைத்தியசாலையில் ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் எண்டோஸ்கோப்பி அலகு இன்று திங்கட்கிழமை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிகுடி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் புவனேந்திரநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொது வைத்திய நிபுணர் எம் பிரவீன்சன், ஏனைய வைத்தியர்கள், தாதிய பரிபாலகர்கள், தாதிய உத்தியோகஸ்தர்கள், வைத்தியசாலை நலன்புரிச்சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இருந்தது. இதுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களது வைத்திய அர்ச்சகர் திரு புவனேந்திரநாதன் ஐயாவுக்கு மற்றும் ஆர்டிஹெச்எஸ் டாக்டர் முரளீஸ்வரன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். களுவாஞ்சிக்குடி பிரதேசமானது உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தின் சனத்தொகையில் மூன்றில் ஒரு பங்கினை கொண்ட ஒரு பிரதேசமாகும். பெரும்பாலான நோயாளி காலங்களிலே மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அவர்களை அனுப்பக்கூடிய நிலை இருந்தது. அது நோயாளிக்கும் நோயாளியுடைய உறவினர்களுக்கும் மிகுந்த அசௌகரியத்தை கொடுக்க ஒரு அசௌகரியம் ஏற்படக்கூடிய நிலைமையாக இருந்த படியினால் நாங்கள் இந்த எண்டோஸ்கோபி யூனிட்டை இங்கே ஸ்தாபிப்பதன் மூலமாக இலகுவாகவும் மிக விரைவாகவும் இலவசமாகவும் அவர்களுக்கு சிகிச்சை செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. உங்களுக்கு தெரியும், எண்டோஸ்கோபி யூனிட் எண்டோஸ்கோபி வாய் மூலமாக ஒரு கேமரா உபகரணத்தை செலுத்தி அங்கே என்ன பிரச்சனை என்று பார்ப்பது, மற்றது ஆசன வழியூடாக குடல் பகுதியில் என்ன பிரச்சனை இருப்பது என்று பார்ப்பதற்காக நாங்கள் செய்கின்றோம். இந்த இரண்டு முறைகளும் எங்களது வைத்தியசாலையில் இங்கு கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. எங்களுடைய பகுதியை பொறுத்த மட்டில் நோ நோயாளிகள் பரி பரீட்சைகள் செய்வதற்கு மிகவும் பயந்தவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் இங்கே மட்டக்களப்புக்கு போய் செய்யுங்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரும்பாலும் போவதில்லை. ஆகவே இந்த அலகை இங்கு ஸ்தாபிப்பதன் மூலம் அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்டு நோயாளிகளுக்கு இலகுவாக சிகிச்சைகளை செய்யக்கூடியதாகவும், சில வேளைகளில் உயிராபத்தான நிலைகளிலே அனுமதிக்கப்படும் பொழுது உதாரணமாக குடலிலே குருதி பெருக்கு ஏற்பட்டு உயிராபத்தான நிலையில் அனுமதிக்கப்படும் பொழுது நாங்கள் வேறு இடங்களுக்கு அனுப்பாமல் இங்கேயே அந்த நோயாளிக்கு உரிய சிகிச்சை வழங்குவதன் மூலமாக இனி எதிர்வரும் காலங்களில் ஒரு சிறந்த உயிர்காக்கும் சிகிச்சையை கூட எங்களால் கொடுக்க முடியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
காலத்துக்கு காலம் முன்னேறி கொண்டு வருகின்றது. மட்டக்களப்பு தொகுதியில், மட்டக்களப்பு மாவட்டத்திலே பட்டிருப்பு தொகுதியிலே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்களை கொண்ட நோயாளர்களுக்கு இந்த வைத்தியசாலை சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றது. விசேஷமாக படுவான்காடு பக்கத்தில் இருக்கின்ற வந்து நேரத்துக்கு வந்து தங்களுடைய வைத்தியத்தை சேவையை செய்ய முடியாத மக்களுக்கு இது ஒரு முக்கியமான கேந்திரஸ்தானமாக அமைந்து சிறந்த சேவையினை நடத்தி.
மற்ற டவுனில் இருக்கிறாங்களுக்கு இது இந்த இந்த ப்ரொசீஜர் வந்து முறை வந்து பழசு. அதனால் நாங்கள் இப்போ எண்டோஸ்கோபி எப்படி, கொலனோஸ்கோபி எப்படின்னா அந்த வாய்க்குள்ளால் எப்படி செய்கிற, குத வழியால் எப்படி செய்கிறன்றது முதலாவது அந்த எங்களோட குடல் வந்து தெளிவாக இருக்கணும். அப்படின்னா முதல் நாள் நாங்கள் ஆறு மணித்தியாலம் சாப்பிடாம இருந்து வந்து தான் அதை செய்யணும். இந்த சாப்பிட்டா சாப்பிட்ட இதோட குழாயை செலுத்தக்குள்ள தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி சாப்பிடாம இருந்து வந்தால் குத வழியும் தான் வடிவாக தெரியாது சாப்பிட்டா. அப்போ நாங்கள் முதல்ல வயிறு ஸ்டொமக் வயிற்றை எம்டி வெறுமையாக்கித்தான் இதுக்கு வரணும். வந்த உடனே உங்களோட போர்டில் வந்து இருப்பாங்க இருப்பீங்க நீங்கள். வந்தோடனே உங்களுக்கு இது செய்யணும் ரெண்டு கட்டாயம் ஒரு கன்சல்டன் ஒரு ஆள் அது சொல்லுவார் அவர், நீங்கள் செய்யணும் அம்மா, செய்ய செய்தால் தான் உங்களோட என்ன இருக்குது, உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அது வந்து கேன்சராக இருக்கலாம், இல்லாட்டி நோமலை நோமல் ஒரு சாதாரண ஒரு கட்டியாக இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்படியான நேரத்தோடைய கண்டுபிடிச்சி உங்களை உயிர் வாழ வைக்க. இப்போ நாங்கள் எல்லாம் வந்தால் பிறகு கண்டுபிடிச்சா அதை அறுவை சிகிச்சை செய்து எடுக்கலாம். எல்லாத்துக்கும் முதல் செய்தால் மருந்து கொடுத்தோ ஏதோ செய்து அந்த நோயாளியிட்ட நாங்கள் காப்பாற்றலாம். அதுக்காக தான் இதை நாங்கள் ப்ரொஜெக்டில் எழுதக்குள்ளேயே எழுதினோம். நாங்கள் இப்படி இந்த ஏரியாவில் இவ்வளோ சனங்கள் உள்ளடங்களாக இருக்குதுன்னு சொல்லியும் எங்களுக்கு கட்டாயம் இது தேவை. இப்படியான நோயாளிகளை நாங்கள் வேறு வைத்தியசாலைக்கு அனுப்புகிறோம். எங்களுக்கு வர முதல் காக்கணும், வர முன் காக்கிற நல்லந்தானே எல்லாம். அப்போ இந்த நோயாளிகள் வந்து சரியான முறையில் டயக்னோஸ் பண்ணப்பட்டு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க இது பெரும்பாலும் எங்களுக்கு உதவியாக இருக்குது. அப்போ இதில் பயப்பட தேவையில்லை ஒருவரும். சும்மா ஒரு சின்ன ஒரு குழாய் தான், அதை வந்து நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணுனா, நீங்கள் சரியாக பொறுமையாக இருந்தீங்கன்னா கொஞ்சத்துக்குள்ளே விட்டுது கொஞ்சத்துக்குள்ளே டக்குன்னு எடுக்கிறது தானே. அதில் ஒன்றுமே இல்லை, சர்ஜரி செய்கிறதும் இல்லை, வெட்டுறதும் இல்லை. வாய்க்குள்ளால அந்த இதை விழுங்குறோம் நாங்கள். விழுங்கினோடனே அந்த குடலை பார்த்து ஸ்டொமக் வயிறை பார்த்து உடனே அதை கண்டுபிடிச்ச உடனே அதை சில நேரம் சில சில சந்தர்ப்பங்களில் பரிசோதனைகள் செய்வதற்கான சின்ன ஒரு துண்டை கிள்ளி எடுக்கலாம். அது அதுக்குரிய ஆயுதம் சின்ன ஒரு குரடு மாதிரி ஒன்று இருக்கு, அதை நமிக்க அதுக்குள்ளாலே வரும். ஒரு சின்ன ஒரு துண்டு தான் எடுக்கிறது. அதை கோத்தால போடுவாங்க. அப்படி ஒரு பயமும் இல்லை. இது எங்களுக்கு எங்களை உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான் இது எங்களுக்கு கிடைச்சிருக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். உண்மையாக ஒரு எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கடவுளால் எங்களோட ஏரியா கிடைச்சது. இதுக்கு நாங்கள் முதல் முதற்கான எங்களோட சுகாதார பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அவர்களுக்கும், மற்றது எங்களோட சுகாதார பணிப்பாளர் அவர்களுக்கும், எங்களோட வைத்திய அத்தியட்சர் அவர்களுக்கும் நன்றி செலுத்தணும் உண்மையா. அடுத்தது அதை அதை கொண்டு திருப்பி அதை தொடர்ந்து பெறுறதுக்கும் இந்த யூனிட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் அண்டையிலேருந்து இன்று மட்டும் எங்களோட கன்சல்டன்ட் சர்ஜன் பாமதி மேடம் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாங்க, எனக்கு தெரியும். அதனால தான் இது இன்றைக்கு திற திறப்பட்டது. அவருக்கும் மிகவும் நன்றியோட கடமைப்பட்டிருக்கணும். அதை விட இதில்
P D P D.